பாதி மந்திரி உள்ள இருப்பாங்க தேர்தல் நேரத்தில் கவலைப்பட வேண்டியதே இல்ல நாமளால ஃப்ரீயா போய் ஓட்டு கேக்கலாம் ஏனா எங்க இந்த யாரா இருப்பாங்களோ அங்கங்க இருப்பாங்க ஆனா எதிரியே இல்லாம போயிருவாங்க அது எந்தெந்த கட்சியில எங்க எங்க போவாங்கன்னு தெரியாது ஆனா பத்தவங்க போய் இருக்க இடத்துல இருப்பாங்க முந்திரி திராட்சை முழுசா இருக்கு ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் நீங்க நகர்ப்புற வளர்ச்சி துறையில அந்த பணியால் நினைப்பதுல எட்நூறு கோடி ஊழல் அது இன்னும் கொஞ்ச நாள்ல போக போறாங்க பாதி மந்திரி உள்ள இருப்பாங்க தேர்தல் நேரத்தில் கவலைப்பட வேண்டியதே இல்லாம ஃப்ரீயா போய் ஓட்டு கேட்கலாம் ஏன்னா எங்க யாரா இருப்பாங்களோ அங்கங்க இருப்பாங்க ஆனா எதிரியே இல்லாம போயிருவாங்க அது எந்தெந்த கட்சியில எங்கெங்க போவாங்கன்னு தெரியாது ஆனா பத்தவ இடத்துல இருப்பாங்க இன்னைக்கு மதுரையில பாத்தீங்கன்னா அங்க திமுக மேயர் இருநூறு கோடி வரி வருவாயில் மட்டும் ஊழல் எந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம் யாருக்குறா திமுக மேயர் மதுரையில இந்த அரசாங்கமே கண்டுபிடிச்சிருக்குது இருநூறு கோடி ஊழல்னு அந்த வரி எதுக்கு போட்டாங்க ஆட்டுக்கு மாட்டுக்கு பன்னிக்கு எல்லாத்துக்கும் வரி பன்னிக்கு போட்ட வரியில் கூட ஊழல் செய்கிற ஒரே அரசாங்கம் திமுக அரசு எவ்வளவு கொடுமை அதே போல திண்டுக்கல்ல ஊழல் அந்த மாநகராட்சியில அது அந்த அங்க பங்குபிடிப்பதுல காஞ்சிபுரத்துல பிரச்சனை கோயம்புத்தூர்ல பிரச்சனை திருநெல்வேலியில வரி போட்டாங்க அதே போல அண்மையில இன்னைக்கு அப்பொழுது நிதித்துறை அமைச்சராக இருந்தார் பள்ளிவேல் தியாகராஜன் ஒருத்தர் எல்லா வலைதளத்திலயும் பார்த்துருப்பீங்க அப்போ ஒரு கருத்து சொன்னார் அந்த கருத்துல முப்பதாயிரம் கோடி திரு சபரீஸ்வரர்களும் திரு உதயநிதி அவர்களும் வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்று என்ன செய்வது என்று தெரியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறார் என்று ஒரு பைனான்ஸ் மினிஸ்டர் நிதியமைச்சர் சொல்றார் இதுவரைக்கும் இன்றைக்கு செலவழிச்சிட்டு இருக்கிறாங்க இந்த பணத்தை வைத்து தான் தேர்தலை நம்பி இருக்காங்களுடைய மக்களை நம்பி இல்லை இவ்வளவு பெரிய ஊழல் ஒரு ஸ்டாலின் அமைச்சரவை இருக்கின்ற ஒரு அமைச்சரே முப்பதாயிரம் கோடி ஊழல் திரு ஸ்டாலின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் கையில வைத்துக் கொண்டிருக்க அவர் சொல்லுவாரா எதிர்கட்சி சொன்னா கூட சொல்லலாம் ஆனா ஆளு கட்சி அமைச்சரே அது நிதி அமைச்சரே சொல்றார் ஆக இதையெல்லாம் அண்ணா திமுக ஆட்சி விசாரிக்கப்படும் அதோட அண்மையில ஸ்டாலின் வெளிநாடு போனார் அந்த வெளிநாடு போகின்ற பொழுது ஸ்டாலின் அவர்கள் பேட்டி கொடுத்தார் அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்து ஒப்பந்தங்கள் போடப்பட்டது அதுல பத்து லட்சத்தி அறுபதாயிரம் கோடி தொழில் முதலில் ஈர்க்கப்பட்டது அதுல சுமார் எழுபத்தி ஏழு சதவீதம் புரிந்து ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டது சொன்னார் அது மட்டுமல்ல இப்படி இந்த தொழில் தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துநொப்ப அந்தங்களை நிறைவேறிக்க பொழுது சுமார் முப்பது லட்சம் பேருக்கு வேலை கிடைப்பதா சொன்னாங்க ஸ்டாலின் பேட்டியின் போது எழுபத்தி ஏழு சதவீத புரிந்து நொப்பம் நம்ம இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வேலை கிடச்சிருக்கணும் கோபிச்செட்டி மாளியத்தில் வேலை கிடச்சிருக்குதா கிடச்சிருக்குதா அத்தனையும் பச்சை பொய் இங்க இருக்கிற ஏன்க்கி கொரியா நாட்டை சேர்ந்த ஹவாங்சன் நிறுவனம் ஆந்திராவுக்கு போயிட்டுது ஏன்னால் எல்லாத்துக்கும் கமிஷன் கமிஷன் இல்லாம எந்த தொழிலுமே தமிழ்நாட்டுக்கு வராது பொய் பிரச்சாரம் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வெளிப்படுவது இருக்கும் போது அம்மா தொழில் முதலீட்டு மாநாட்டை நடத்தினாங்க அம்மாவுடைய அரசு இரண்டாயிரத்தி பதினொன்றுல தொழில் முதலீட்டு மாநாட்டை நடத்தினோம் லட்சக்கணக்கான பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தந்தோம் அது அண்ணா திமுக ஆட்சியுடைய சாதனை ஆனா திமுக ஆட்சியில அத்தனையும் பொய் செய்தி இதற்கு வெள்ளை அறிக்கை கேட்டா வெள்ளை போப்புரை காட்டுறார் வெள்ளை அறிக்கை கேட்டா வெள்ளை பேப்பரை காட்டுகிறார் அதுதான் உண்மை எதுவுமே இல்ல வெள்ளை பேப்பரை காட்டுவதுதான் உண்மை அதே போல ஸ்டாலின் பேப்பர் உங்களோட உங்களோட ஸ்டாலின் வீடு விட வந்திருப்பாங்க உங்களுக்கு நல்லா தெரியும் இப்படி வீடு விட வந்து உங்களுக்கு என்ன குறை இருக்குது குறை இருக்குதுன்னு கேட்டிருப்பாங்க நகரத்துல பேரூராட்சி எல்லாம் கேட்டாங்களா இதுல பதிமூணு துறை ஐம்பத்தி நாலு பிரச்சனை தீர்த்து வைப்பாங்களாம் இது நடக்கிற காரியமா எப்படி மக்களை ஏமாத்தலா இருப்பாருங்க இது வரைக்கும் மக்களை கண்டுக்கல இப்பதான் உங்களுடன் சாதியின் வந்து மக்களை பாக்குறார் மக்களுக்கு ஏதோதோ பேசி கவச்சிக்கரமா பேசி மக்களை ஏமாற்றி மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு ஸ்டாலின் போரிகின்ற நாடகம் இது அந்த ஆட்சியில் இருக்கும்போது போது ஸ்டாலின் எதிர்கட்சியா இருந்தார் அந்த காலகட்டத்துல ஊரூரா போய் அங்க ஒரு திட்டுக்கட்டா பெட்ஷீட்டை போட்டு அமர்ந்து ஊர் மக்களை எல்லாம் அழைச்சு அவருக்கு முன்னால அமர வச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனையெல்லாம் வெள்ளை தாளில் எழுதி நான் கொண்டு வந்திருக்கிற பெட்டியில போடுங்க அந்த பெட்டியை பத்திரமா நான் வந்து பூட்டு பூட்டி சீல் வச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வைக்கிறேன் தீவுக்கு ஆட்சி கொண்ட உடனே சீலை வடித்து பெட்டியை திறந்து இப்படி மனுவை எடுத்து படிச்சு பார்த்து தீர்வு காணங்குறாங்க அப்படின்னு எதுக்கு இப்போயே அந்த வெளியிடுற ஏற்கனவே மக்களுடைய பிரச்சனை உங்களுக்கு கொடுத்துப்பாங்கல்ல ஊரூராக போய் நீங்க கலெக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்து அந்த விண்ணப்பமெல்லாம் என்னாச்சு அத்தனையும் பொய் அத்தனை நாடகம் அதோட ஓர் அணியில் தமிழ்நாடு வெக்க கேளானது ஓர் அணியில் தமிழ்நாடம் இன்னைக்கு அண்ணா திமுக உறுப்பினர் சேர்த்தனும் யார் விருப்பப்படுறாங்களோ அவர் போய் அந்த கட்சியில சேருவாங்க யார் விருப்பப்படுறாங்களோ அந்த கட்சியில உறுப்பினர் திமுக மக்களுடைய செல்வாக்கு கட்சியினுடைய செல்வாக்கு எழுந்துட்டாங்க அதனால வீடு வீடா திமுக கட்சிக்கார கதவை தட்டி கெஞ்சி கூத்தாடி ஓரணியில் தமிழ்நாடு அங்க படிவம் நடந்திருக்க திமுக படிவம் இதுல கையெழுத்து போடுங்க கெஞ்சி கூத்தாடிய கேவலமான கட்சி திமுக கட்சி மக்கள் செல்வாக்கு எழுதிட்டீங்க இன்னைக்கு கட்சிக்கார செல்வாக்கு எழுதிட்டீங்க அதனாலதான் இன்றைக்கு ஸ்டாலின் பதறுகிறார் அழறுகிறார் நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாணவர் சமுதாயம் விஞ்ஞான கல்வி கிடைக்க வேண்டும் மாண்பு அம்மா இருக்கட்ட பொழுது நம்முடைய லேப்டாப் கொடுத்தோம் ஐம்பத்தி லட்சம் மாணவ கொடுத்தோம் ஐம்பத்தி லட்சம் மாணவ வாழ வைத்த கட்சி அண்ணா அதிமுக கட்சி அண்ணா அதிமுக அரசாங்கம் திமுக அரசு கிடப்புல போட்டாங்க நாலு ஆண்டு காலம் போராடி வரும் அதுக்கு பதிலே இல்லை என்னைக்கு அரசு பள்ளியில படிக்கின்றவர்கள் அரசு உதவி படிக்கின்ற பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள் ஏழை மாணவர்கள் அவர்களுக்கு விஞ்ஞான கல்வி கிடைக்க வேண்டும் திறமையான மாணவர்களாக உருவாக்க வேண்டும் இந்த திட்டத்தை அம்மா கொண்டு வந்தாங்க அந்த திட்டத்தை இவர்கள் முடக்கி வச்சிருந்தாங்க இப்போ தோல்வி பயம் வந்துட்டு அதனால முதற்கட்டமாக பத்து லட்சம் பேர்களுக்கு கல்லூரியிலே படிக்கின்ற மாணவர்கள் அவர்தானே ஓட்டு போட முடியும் அப்படி அவர்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதற்கு சுமார் பத்து லட்சம் லேப்டாப் கொடுப்பதாக இன்னைக்கு செஞ்சிட்டு இருக்காங்க எவ்வளவு கொடுமை பாருங்க முந்திரி திராட்சை முழுசா இருக்கு ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்